உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே நியூஸ் சிக்ஸ்டீன் செய்திகள் உடனுக்குடன்.
பண்ருட்டியில் காவல் நிலையம் அருகாமையில் உள்ள டிவிஎஸ் ஷோரூமை உடைத்து கொள்ளையர்கள் துணிகரம். கொள்ளையர்கள் சிக்கக்கூடாது என பணத்துடன் சேர்த்து சிசிடிவி கேமராவின் ஹார்டிஸ்கை ஆட்டைய போட்டு சென்றதால் கொள்ளையர்களை பிடிக்க காவல்துறையினர் திணறி வருகின்றனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி கடலூர் சாலையில் காவல் நிலையம் அருகாமையில் ஸ்ரீ சாயருண் டிவிஎஸ் இருசக்கர வாகன விற்பனை ஷோரூம் செயல்பட்டு வருகிறது. அதில் பணிபுரியும் ஊழியர்கள் வழக்கம் போல் பணி முடித்தவுடன் கணக்கு வழக்குகளை சரிபார்த்துவிட்டு ஷோரூமை பூட்டிவிட்டு வீட்டுக்கு சென்றுள்ளனர். மறுநாள் காலை வழக்கம் போல் ஷோரூமை ஊழியர்கள் திறந்தபோது ஷோரூமின் பின்புறம் மேல் பகுதியில் உள்ள தடுப்பு தகடு உடைக்கப்பட்டு கல்லாப்பெட்டி உடைந்திருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த மேலாளர் மற்றும் ஊழியர்கள் உடனடியாக பண்ருட்டி காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுக்கப்பட்டதைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டதில் ஷோரூமின் பின்புறம் மேலே உள்ள தடுப்புதகுடை மர்ம நபர்கள் உடைத்து கல்லாப்பெட்டியில் இருந்த ஒரு லட்சத்து ஐயாயிரத்து இருநூறு ரூபாயை கொள்ளையர்கள் திருடி சென்றுள்ளனர். கொள்ளையர்கள் குறித்து கண்டறிய ஷோரூமில் உள்ள சிசிடிவி கேமராவின் பதிவுகளை காவல்துறையினர் சோதனை செய்ய முயன்றபோது கொள்ளையர்கள் மாட்டிக்கொள்ளக்கூடாது என பணத்துடன் சேர்த்து சிசிடிவி கேமராவின் ஹார்டிஸ்கை ஆட்டைய போட்டு சென்றுள்ளனர். இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த காவல்துறையினர் கொள்ளையர்களை பிடிக்க திணறி வருகின்றனர். காவல் நிலையம் அருகாமையில் செயல்படும் இருசக்கர வாகன ஷோரூமின் மேல்கூரையை உடைத்து கொள்ளையர்கள் கைவரிசை காட்டியுள்ள சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் சிக்ஸ்டீன் சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.